இல்லை, அடிப்படையில் இந்த இடி தொடர்பான வழக்குகளில் ஒன்றிய அரசாங்கம் bjp தனக்கு யாரையெல்லாம் பிடிக்கலையோ, அது தனிநபர்களாக இருக்கலாம், பொருளாதார தொழிலதிபர்களாக இருக்கலாம், திரைப்பிரபலங்களாக இருக்கலாம், கட்சிகளாக இருக்கலாம், எல்லாரையும் மிரட்டுவதற்கு இதை பயன்படுத்துது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. ரொம்ப சிறப்பான உதாரணத்தை வந்து தோழர் கனகராஜ் அவர்கள் சுட்டி காட்டினார். தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் ரெண்டு விவசாயிகள் மீது ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் அக்கௌண்ட்டில் ஐநூறுரூவா கூட காசு கிடையாது, நல்ல ஒழுங்காக அழுக்கு இல்லாத துணி கூட கிடையாது. அந்த விவசாயிகள் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நேரில் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் ஆஜராகிறாங்க. அப்போது ஒரு bjp பிரமுகர் அந்த லேண்டை கேட்குறார், அவங்களுடைய லேண்டை விலை கொடுத்துருன்னு. கொடுத்துட முடியாது அப்படின்னு அவங்க சொன்ன காரணத்தினால இடி அவர்கள் மீ ஏவி விட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. சரி, இப்போ இடி ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல ஒரு இசிஐஆர் தேவை. அந்த இசிஐஆர் தானாக போட்டுற முடியாது, ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் ஒரு இசிஐஆர் போட முடியும். இப்போ அந்த ரெண்டு விவசாயிகள் வழக்கில் எது எஃப்ஐஆர்னு தேடுறாங்க, அவங்க மேலே எந்த ஆக்டிவ் எஃப்ஐஆருமே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவங்களுடைய நிலத்தில் ரெண்டு காட்டெருமை செத்து போனதுக்காக வன உயிர் ப உயிர்கள் பாதுகாப்பு சட்டத்தில் பதியப்பட்டு அந்த வழக்கிலிருந்து ரெண்டு பேர் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த வழக்கு க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு. க்ளோஸ் பண்ணப்பட்ட ஒரு வழக்கை திருப்பி இவங்க ரீஓப்பன் பண்ணி அதுல வந்து இடி உள்ள புகுந்து அந்த ரெண்டு விவசாயிகளை சம்மன் அனுப்பி ஆஜராக சொல்றாங்க. எதுக்கு? ஒரு bjp பிரமுகருடைய மிரட்டலுக்கு அடிபணியிலன்னு ஒரு அடியால் போல அங்க இடி செயல்பட்டது. இது ஒண்ணு. அதே போல ஒரு ஜேர்னலிஸ்டை உத்தரப்பிரதேச காவல்துறை கைது செய்கிறது, அவர் ஜாமீன் வாங்கி விடுகிறார். அந்த கேப்ல இடி உள்ள போறணும்னு ஏதாவது ஆக்டிவ் எஃப்ஐஆர் இருக்கான்னு பாக்குறாங்க. இருக்கிற எஃப்ஐஆர் ஷெட்யூல்டு அஃபென்ஸ்ல வரல. ஆனா ஒரு குற்றவாளி அவருக்கு அனுப்புன ஒரு ஐயாயிரம் ரூபா டிரான்சாக்ஷனை, வெறும் ஐயாயிரம் ரூபா டிரான்சாக்ஷனை காரணமாக காட்டி இடி அவரை திருப்பி அவர் மேல வழக்க போடுது. இது ரெண்டாவது உதாரணம். இந்த மாதிரி தனக்கு யாரையெல்லாம் பிடிக்கலையோ, அது ஏற்கனவே முடிந்து போன வழக்கா இருக்கலாம், ஒரு குற்றம் செய்தவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் டிரான்சாக்ஷன் இருக்கிறதா இருக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் முடிந்து போனது பழிவாங்கிறதுக்காக எல்லாவற்றையும் திரட்டி செய்யக்கூடிய ஒரு அடியாள் வேலையை இடி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு மீது ஒரு களங்கத்தை கற்பிக்க வேண்டும், எப்படியாவது எலக்ட்ரோலா அதை எதிர்கொள்றதுக்கு ஒரு பெரிய ஃபால்ஸ் நரேட்டிவை செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அரசு துறை மீது குற்றம் சாட்டுறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. அத்தடி அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு துறை டாஸ்மாக். டாஸ்மாக் மீது அந்த நிறுவனத்தின் மீதோ அதனுடைய எம்டியின் மீதோ நேரடியாக எந்த எஃப்ஐஆரும் இல்லை. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அந்த நிறுவனத்தோட அசோசியேட்டா இருக்கக்கூடிய சில சில அதிகாரிகள், சின்ன சின்ன அதிகாரிகள், அவங்க மேல இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் இது எல்லாத்தையும் எடுக்கிறாங்க.
அதே போல இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல பார்ட் பி ஒரு கிரைமை நீங்க எடுக்கணும்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அங்க கிரைம் நடந்திருக்கணும். பார்ட் பில ஒரு கோடி ரூபாய்க்கு மேல கிரைம் நடந்ததாக எஃப்ஐஆர் இல்லை. அதனால இந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரையும் கிளப் பண்றாங்க. நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரையும் கிளப் பண்ணா அதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் admk ஆட்சி காலத்தில் நடந்த கிரைம் மட்டும் நாற்பத்தி ஒன்று, மொத்தம் நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர்ல. அதை பேஸ் பண்ணி அந்த எஃப்ஐஆர்ல தொடர்புடையவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ என் மேல ஒரு எஃப்ஐஆர், இங்க தோழர் கனகராஜ் மேல ஒரு எஃப்ஐஆர்னா எங்களெல்லாம் விட்டுறது. நேரா டாஸ்மாக் நிறுவனத்தை வந்து ஒரு குற்றவாளியாக அதில் சேர்த்து, அப்படி சேர்க்கப்பட்டு அதில் ரைடு அடித்து ஒரு பெரிய ஃபால்ஸ் நரேட்டிவ் அவங்க செட் பண்ண முயற்சி பண்றாங்க. இதை ஃபால்ஸ் நரேட்டிவ்னு ஏன் சொல்றேன்னா, ஆயிரம் கோடிங்கிற நம்பர் எங்க இருந்து வருது? நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர்ல அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல ஆயிரம் கோடிங்கிறது இருக்கா? அவங்களால ஒரு கோடியே அரைவ் பண்ண முடியலங்கிறதுக்காக தான் நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் கிளப் பண்றாங்க. அப்படி அதுல ஆயிரம் கோடிக்கு ஏதாவது பேஸ் இருக்கா? இன்னைக்கு நீதிபதிகள் மீண்டும் மீண்டும் கேட்டது என்ன? ப்ரிடிகேட் அஃபென்ஸ் என்ன, மூல வழக்கு என்ன, ஆயிரம் கோடி நீங்க சொல்றீங்க, அதுக்கான மூலம் என்ன, மூல எஃப்ஐஆர் என்ன, அதை சொல்ல வக்கில்ல. ஆனா ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவை செட் பண்றது. இதுவும் எங்க இருந்து வருது? பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஊடகம் கிட்டத்தட்ட பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த ஆயிரம் கோடிங்கிற நம்பரை ஒரு பத்திரிகையில எழுதுது. அதற்கு அடுத்த நாள் அண்ணாமலை தன்னுடைய பிரஸ் மீட்ல இதே ஆயிரம் கோடிங்கிறத சொல்றார். பதிமூணாம் தேதி, அதாவது அந்த ஊடகம் எழுதின பிறகு அண்ணாமலை சொன்ன பிறகு அதை பேஸ் பண்ணி பதிமூணாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இடி வந்து ஒரு நோட்டீஸை, ஒரு செய்தி அறிக்கையை வெளியிடுறாங்க ஆயிரம் கோடின்னுட்டு. இடியினுடைய இப்போ ஒரு போலீஸ் ஒரு எஃப்ஐஆர் போட்டால் அந்த எஃப்ஐஆரை எல்லாரும் எடுத்துடலாம், அது காமன்லி அவைலபிள். சில சென்சிட்டிவான கேசஸ் தவிர, ஷெட்யூல்டு கேசஸ் தவிர மற்ற எல்லாத்துலையும் நீங்கள் போய் அந்த எஃப்ஐஆரை எடுத்துடலாம். ஆனால் இடி போடுற இசிஐஆரை பப்ளிக் டாக்குமெண்ட் யாரும் எடுக்க முடியாது. குற்றம் சுமத்திப்பட்டு ரைடு நடத்துறீங்கல்ல, அவங்களுக்கு இல்லை நீங்க கொடுக்க மாட்டீங்க. இசிஐஆரே கொடுக்காத ஒரு அமைப்பு ஃபைண்டிங்ஸ் எனக்கு ஆயிரம் கோடின்னு பிரஸ் ரிலீஸ் பண்ணுதுன்னா அதுக்கு அரசியல் உள்நோக்கம் இல்லாம என்ன அர்த்தம்? அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொன்ன பிறகு அதே நம்பரை மறுநாள் சொல்லுது அப்படின்னா, அதுவும் bjp தலைவர் சொன்னதையே மறுநாள் இது வாய்ஸ் ஓவர் பண்ணுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு அடியாளாக செயல்படுது அப்படிங்கிறதுக்கு இதை விடவும் சிறந்த உதாரணம் தேவை கிடையாது. இன்னைக்கு
திரு சூர்யா, இப்போ தனிப்பட்டு யார் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கோ அவங்கள அவங்க வீடுகள்ல அவங்க சொந்தமான இடங்கள்ல தான் அமலாக்கத்துறை ரெய்ட் நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அதை மீறி தமிழ்நாடு அரசோட டாஸ்மாக் நிறுவனத்துல இவங்க ரெய்ட் மேற்கொள்றது சட்டவிரோதம் அப்படின்னா இது எந்த வகையில தமிழ்நாடு அரசு மீதோ அதன் ஆட்சியாளர்கள் மீதோ களங்கம் விளைவிக்கிற வகையில இருக்கு?
இல்லை, அதாவதுங்க இப்ப தோழர் கனகராஜ் அவர்கள் சரியா சுட்டி காட்டினாங்க. அங்கித் திவாரின்னு ஒரு அதிகாரியை டிவிஎஸ்சி கைது பண்ணுது.
அவரை பாதுகாக்கிறதுக்காக ரிசர்வ்டு பெட்டாலியன் எல்லாம் கொண்டு வந்து குவிச்சு அந்த மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்தை நீங்க என்ன பண்றீங்க, பாதுகாக்கிறீங்க. அவர் பணியாற்றிய அலுவலகத்தின் தான் ரைடு நடந்துச்சு. அங்கித் திவாரி மேல உள்ள டிவிஎஸ்சி வழக்கை எடுத்துக்கிட்டு டிவிஎஸ்சி போய் நிதியமைச்சர் நிதியமைச்சருக்கு கீழே தான் டிவிஎஸ்சி வருது, சாரி அமலாக்கத்துறை வருது. ஸோ நான் வந்து நிதியமைச்சருடைய போனை பிடுங்கி அதை எல்லாத்தையும் க்ளோன் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது நியாயமா அநியாயமா? இவ்வளவுதான் கேள்வி. அதே தான் இங்க நடந்திருக்கு. எஃப்ஐஆர்ல தொடர்புடைய யார் மேலேயும் நீங்க ரைடு நடத்தல. எஃப்ஐஆர்ல பெயரே இல்லாத டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதும் எஃப்ஐஆர்ல பெயரே இல்லாத டாஸ்மாக் எம்டி மீதும் ரைடு நடத்திட்டு தொடர்புடைய அத்தனை பேர் விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன? நீங்க எடுத்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர், இந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர்லயும் தனிநபர்கள் இருக்காங்கல்ல, ஒரு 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 டிவிஷனல் பிரான்ச்ல இருந்திருக்கலாம், ஒரு டெண்டர் எடுத்த கான்ட்ராக்டரா இருந்திருக்கலாம். அந்த தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் எதற்கு நிறுவனத்தை இழுத்தீங்க? இவ்வளவுதான் கேள்வி. தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுத்தா அந்த வழக்குல பெரும்பான்மையான வழக்கு நாற்பத்தி ஏழுல நாற்பத்தி ஒரு வழக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு. அதனால அதிமுக காரர்களுக்கு இது ஆபத்து வந்துரும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த தனிநபர்களை விட்டுட்டு இல்லாத நிறுவனத்தை, அந்த வழக்குல தொடர்பில்லாத நிறுவனத்தை உள்ள கொண்டு வந்து அரசியல் ரீதியாக களங்கம் கற்பிக்கிற முயற்சியிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒண்ணு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று தெரியவில்லை, பாஜகவுக்கு ஒன்று தெரியவில்லை. இவர்கள் பாஜகவை மிரட்டலாம். சம்பந்தி வீட்டில் ஜனவரி மாதம் ரைடு அடிச்சா ஜனவரி வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு பேசிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி நாலு மாசம் மூணு மாசத்துல போய் அமித்ஷா வீட்டில், அதுவும் கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு டெல்லியில அமித்ஷா வீட்டில் போய் அதிமுகவை அடவான வச்சுட்டு வரதுக்கான அளவுக்கு அவருக்கு வேணா தெம்பு இருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை போலியான வழக்குகள் மூலமோ இந்த மாதிரி ஏஜென்சி மூலமோ வைத்து மிரட்டுவது என்பது எந்த காலத்திலும் ஈடுபடாது.
சரி
அதே போல இங்க தமிழ்மணி சார் சொன்னாரு, நான் வந்து ரோஸ்மேரியை பார்த்தீங்களா, கிருஷ்ணமூர்த்தின்னு சொன்னீங்களா, அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு கேட்டாரு. நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் கேட்குது சார், பிரிடிகேட் அஃபென்ஸ் என்ன, மூல வழக்கு என்ன, அதனுடைய முதன்மை வழக்கு என்னன்னு கேட்குது. அதை கேட்கறதுக்கு அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. ஆனா இங்க வந்து இங்க நம்ம தமிழ்மணி சாருக்கு இன்னைக்கு என்ன பதட்டம், அவங்க போட்டு வச்ச கணக்கு இருக்குல்ல, அதிமுக போட்டு வச்ச கணக்கு, இதை வச்சு திமுகவை கலங்கப்படுத்திடலாம், bjp போட்டு வச்ச கணக்கு அது ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. அதை பொறுத்து கொள்ள முடியாம அந்த வயிற்றெரிச்சல்ல என்ன பண்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ் எல்லாம் போய் அவர் ஒரு பப்ளிக் ஈவெண்ட்ல சொன்ன கமெண்ட் எல்லாம் ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோட திட்டுறாரு.
சரி
டிஜிபி ஏன் வரலன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க சார், அதை விட்டுட்டு அது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு கத்துறதுக்கு என்ன அர்த்தம்?
சரி
உங்களுக்கு இன்னொன்னு சொன்னா, நான் வழக்கறிஞர், நானூறு பக்க புக்கு தெரியுமா, ஐநூறு பக்க புக்கு தெரியுமா நீங்க சொன்னாரு. அதை இடி அங்க சொல்ல வேண்டியதானே, அந்த நானூறு பக்கத்துல எடுத்து பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்ல வேண்டியதானே. இன்னைக்கு ஏன் இடி சொல்லல? இடி தரப்புல ஆஜரானவங்க ஏன் சொல்லல? இன்னும் ஒரு படி மேல போய் அவர் என்ன சொல்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ்ல ஒரு பர்டிகுலரா சொன்ன கமெண்ட்டுக்கு இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறீங்கல்ல, உங்களுக்கு இடி எந்த துறைக்கீழ வருதுன்னே தெரியல, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சீஃப் ஜஸ்டிஸை வந்து காழ்ப்புணர்ச்சியோட விமர்சிக்க வந்துட்டீங்க.
சரி திரு Tamilmani, do you want to answer?
இவர் இந்த கேட்ட ஒரு கோடி இதெல்லாம் ஒரு பல கேள்விகள். இது ரெண்டு நீதிபதிகிட்ட ஆர்கியூ பண்ணாங்களா?
இதெல்லாம் ஆர்கியூ பண்ணலங்க, இதெல்லாம் அங்க வரலங்க.
அது எத்தனையாவது பக்கத்தில் இருக்குது.
அது எத்தனையாவது பக்கத்தில் ஜட்மெண்ட்ல இருக்குது சார்.
சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு எடுத்து வைக்க வேண்டியதானே? நீதிபதிகள்கிட்ட முடிஞ்சிருச்சு, அதை பாருங்கன்னு.
நான் கேட்டுட்டு பதில் சொல்லுங்க, நான் கேட்டுட்டு பதில் சொல்லுங்க.
அந்த தீர்ப்புக்கு தான் இடைக்கால தடை, அந்த தீர்ப்புக்கு தான் இடைக்கால தடை. திரும்பி அந்த தீர்ப்புக்கே வராதீங்க.
அதை அதை அவர் தயாராக இல்லை, நான் என்ன செய்ய முடியும்? எந்த இந்த ரெண்டு நீதிபதிகள்கிட்ட நீங்கள் பே திருப்பி திருப்பி ஆர்கியூ பண்ணீங்களே, இப்போ நீங்கள் சொன்ன கேள்விகளெல்லாம் இருக்கா? எத்தனையாவது பக்கத்தில் அவங்க டீல் பண்ணியிருக்காங்க?
இருக்கு சார், இருக்கு இருக்கு.
நான் சொல்றேன்
அவங்க கேட்டாங்க
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க,
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான்
கேட்டாங்க
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஏன்
நான் சொல்றேன்
கரெக்ட்.
தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டாங்க சார்.
நான் சொல்றேன்
யார் மேலே
தனிநபர்கள் மேல அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவங்க மேல ஏன் விசாரணை நடத்தப்படல, ஏன் ரெய்ட் நடத்தப்படல அப்படின்னு கேட்டாங்க.
மேடம்? இப்போ தான் மேலே ஹெட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க மேடம்.
ம்
நீங்கள் கீழே கையில் கை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஹெட்டு முடிக்கிறதுக்கே இவ்வளோ ப்ராப்ளம்.
ம்
நீங்கள் காம சாதாரணமாக புரிஞ்சுக்கிங்கன்னு நான் நம்புகிறேன். ஹெட்டுக்கிட்டே இவ்வளோ ப்ராப்ளம், நீ அவங்ககிட்ட ஏன் போன?
ஹெட்டுன்னு வரவே இல்லையா சார்? யார் ஹெட்டு, யார் ஹெட்டுன்னு வந்தாங்க?
ஆ
நிறுவனம் மேல ஏன் நடவடிக்கை
இல்லை, ஒரே
மேனேஜிங்
எடுத்தீங்கன்னு தான்
நிமிஷம்,
டைரக்டர், மேனேஜிங்
கேள்வியே.
ஒரே ஒரு நிமிஷம்.
அவ்வளவுதான் வழக்கு.
ஆ
ஏன் நிறுவனத்துல ரைடு போனீங்க?
மேடம் இல்லை இல்லை யார் சொன்னா?
இவ்வளவுதான் அது.
நான் இப்போ செக்ரட்டேரியட் சொன்னேன், ஹைகோர்ட் சொன்ன ரைடு எங்கே சொல்லியிருக்கு? சட்டப்பிரிவில் போகக்கூடாதுன்னு சட்டத்தில் சொல்லியிருந்தால்
ம் சரி, E D crossing ஆல் லிமிட்ஸ், இது வந்து நீதிபதியோட கருத்து.
இல்லை ஒரே
அவர் அவர் ஒரு அதுதான் நான் சொன்ன ஒரு பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாருன்னு பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
இது இது என்ன சொல்றாங்க? இதன் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் நான் சொல்றேன், ஒரே நிமிஷம்.
அவர் படிச்சிருக்கணும் அந்த ஐநூறு பக்கத்தை.
திரு சூர்யா
அவர் வேலை, சம்பளம் கொடுக்குது அதுக்காக அவருக்கு.
படிக்காமையாக தான் சொல்லியிருப்பாங்களா சார்?
ஆமாம், படிச்சிருந்தால் சொல்லியிருப்பார் அவர்.
இல்லை என்ன என்ன பிரச்சனைனா, இல்லை
இந்த
ஒரு ஒரு நொடி.
அதாவது ஒரே நிமிஷம்.
பக்கத்தில் அதை டீல் பண்ணியிருக்காங்க, இந்த பக்கத்தில் ஹைகோர்ட் ஒத்துக்குச்சு இதை அப்படின்னுட்டு.
ஆ ம்
ஒரு ஹைகோர்ட் ஒத்துக்கிற அல்லது ஒத்துக்காத விஷயம்
அப்போ படிக்காம தான் வந்து ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொல்றீங்களே, அதோட மூல வழக்கு எங்கன்னு கேட்குறாங்களா?
அம்மா யார் அவங்க? நிச்சயமா ஆயிரம் ஆயிரம் கோடியை பொறுத்து ரெண்டு நீதிபதிகிட்ட பேசி எலாபரேட் ஜட்மெண்ட்டு ஹோம் செக்ரட்டரி போட்ட வழக்கை விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதை வச்சு வித்த காமிச்சு விட்ரா பண்ணிக்காம.
சரி. ம் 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 திரு திரு சூர்யா
இல்லை அதாவது போன சுற்றுல பேசும்போது அவங்க வந்து நீங்க சுட்டி காட்டினீங்க, தலைமைச் செயலக ரைடு அதிமுக காலத்தில் நடந்துச்சுன்னு சுட்டி காட்டின உடனே உடனே அவர் கோவம் வந்துருச்சு. எனக்கு தெரியாதா தெரியாதா தெரிஞ்ச சொல்ல வேண்டியதானே சார். அதிமுகவை காப்பாத்துறதுக்காக போலி வேஷம் போடுறதுக்கு எதுக்கு? இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், அவங்க என்ன கேட்கறாங்க, ஐநூறு பக்கத்தை படிச்சிங்களா படிச்சிங்களாங்கிறாங்க. இவ்வளவு தெரியுதுல உங்களுக்கு, இன்னைக்கு இடி சார்பா ஆஜரானவங்க அங்க சொல்ல வேண்டியதானே, அந்த ஐநூறு பக்கத்தை படிச்சுட்டு ஜட்மெண்ட் கொடுன்னு, ஐநூறு பக்கத்தை படிச்சுட்டு இன்ட்ரீம் ஸ்டே கொடுன்னு. அங்க சொல்ல ஏன் முடியல? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டேவே அந்த ஐநூறு பக்க ஜட்மெண்ட்டுக்கு தான் ஸ்டே. நீங்க சொல்றீங்கன்னா அந்த ரெண்டு நீதிபதிகள் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு, அந்த ஜட்மெண்ட்டுக்கு தான் ஸ்டே. அந்த ஜட்மெண்ட்டுக்கு
ஸோ
சரி,
எதிராக கொடுத்தது தான் ஸ்டே.
படிக்கலைங்கிறத அவரும் ஒத்துக்கிறார்.
திருப்பி திருப்பி அங்க போங்கன்னு போகாதீங்க.
நன்றி அவருக்கு. அவர் ஒத்துக்கிட்டார். இப்போ நான் சொல்லணும்னா படின்னு போய் அவரை சீஃப் ஜஸ்டிஸ் வாங்குற சம்பளத்துக்கு அவரு படிக்கணும்.
படிச்சுதான் தீர்ப்பு வழங்கினான்னு தான் அவர் சொன்னார்.
இல்ல இல்ல அதாவதுங்க ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் sir,
எங்க ஏதுமா தீர்ப்புன்னு சொல்லக்கூடாதுமா, ப்ளீஸ். ஏதாவது சொல்ல, it's interim.
இடைக்கால தடை
ஆ
sir
அப்ப அவங்க சொல்றாங்களே
அவ்வளோதான்
ஒரு நிமிஷம் சார், ஒரு
சார்,
இப்போ It is not a
நிமிஷம் sir,
Observation சொல்றாங்க இல்லையா?
judgment madam, please, it is not a
sir ஒரு நிமிஷம்
சரி,
judgment.
Sir.
Other சைடுக்கு நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரையும் கேட்டுட்டு போட்டீங்கன்னா I
சார் ரெண்டே கேள்வி சார்.
okay,
இல்ல
can understand.
முடிங்க சூர்யா.
ரெண்டே கேள்வி ரெண்டே கேள்வி சார். இப்போ சாதாரணமா ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் ரோட்ல போற ஒருத்தர் வந்து ஒரு செயின் பறிச்சுட்டாரு. ஒரு வழக்கறிஞர் செயின் பறிச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே தமிழ்மணி ஒரு வழக்கறிஞர் தான் தமிழ்மணி வீட்டுக்குள்ள பூந்து ரைடு அடிச்சோம்னா அது எப்படி நியாயமா இருக்கும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, இடி எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வருதுங்கிறதே தெரியாத நீங்க supreme கோர்ட்டினுடைய chief justice படிச்சாரா படிக்கலையாங்கிற கன்க்ளூஷனுக்கு எப்படி வரீங்க?
Okay sir, okay okay okay.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.